என் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகம் இருப்பதால் மன அமைதி ஏற்பட வழி செய்யவும். அதாவது பிரச்சனைகள் தான் நம்ம முதல்ல பார்த்தோம். பிரச்சனைகள் வந்து உண்மையில எங்க பிரச்சனை இருக்கு, வெளியே இருக்கா உள்ள இருக்காங்கிறதான் பிரச்சனை. நமக்கு வெளியே இருக்குன்னே நம்ம நினைச்சிட்டே இருக்கோம். பிரச்சனைகள் வந்து வெளியே இருக்கவே இல்லை, நம்ம உள்ளதான் நமக்கு பிரச்சனை. ஒருத்தர் நம்மளை ஏசுறாரு, நமக்கு மனசுல வலி ஏற்படுது. நம்ம இந்த வலியிலிருந்து விடுபடணுங்கிறத உண்மையான பிரச்சனை. அப்ப வந்து பிரச்சனைங்கிறது மன உணர்ச்சி தான் நமக்கு பிரச்சனையா இருக்கு. மன உணர்ச்சி தான் நம்ம அங்கதான் தீர்வு நமக்கு ஏற்படும். இது வந்து அந்த மன வலிங்கிறது வந்து ஒரு சூழ்நிலையினாலதான் வராது. எத்தனை எத்தனையோ சூழ்நிலையினால மன பிரச்சனைகள் ஏற்படலாம். மனவிதமான உணர்ச்சிகள், மனவிதமான வேதனைகள்ங்கிறது ஒரு பிரச்சனையில இருந்தா வரணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ சூழ்நிலை வரலாம். ஒரு பிரச்சனை கூட இருக்காது, மனசுல வந்து சும்மா கூட வேதனைப்பட்டுட்டே இருக்கலாம். அதனால என்ன, நீங்க மனசுல மட்டும் தீர்வாயிட்டுன்னு சொல்லி சொன்னா புறத்துல உள்ள பிரச்சனை பிரச்சனையே கிடையாது. நீங்க என்ன செஞ்சாலும் மனசுல வலியே ஏற்படலைன்னா அது பிரச்சனையே கிடையாது. ஆனா இங்க வந்து என்ன சொன்னா, இப்ப தீர்வு வந்து மனசளவுல தீர்வு கிடைச்சிட்டுன்னா புறத்துல வந்து எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது ஒரு பிரச்சனையே கிடையாது. அப்ப அதை நம்ம எளிமையா எதிர்கொள்ளலாம். அப்ப உண்மையான தீர்வுங்கிறது மனசுல உள்ள மன பிரச்சனைகளை, மன உணர்ச்சிகளா தான் தீர்வு. அந்த மன உணர்ச்சிகள்ல எப்படி தீர்வு ஏற்படுங்கன்னா, நீங்க அதை அங்க செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு கண்டுபிடிச்சு அது அது போக்குல இயங்கும் போது அந்த தீர்வு தானா கிடைக்கும். இப்ப இதுதான் நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டோம்.